ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு மாஸ் லெவல் சவுண்ட் பாரோட ரியலான தமிழ் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் பற்றி பார்க்கலாம். ZebronicsJukeBar 10000 இந்த பாக்ஸை திறந்த உடனே நமக்கு கிடைக்க போகிறது என்னென்னா ஒரு மெயின் சவுண்ட் பார், ஒரு சப் ஊஃபர், ரெண்டு rear speakers, HDMI aux cables, remote, manuals and wall mount kit. இது எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளாடி இருக்கும். Design பார்த்தா ப்ரீமியம் கிளாஸி ஃபினிஷ், டிவிக்கும் லிவிங் ரூமுக்கும் ஸ்டைலிஷ் லுக் தர மாதிரி இருக்கும். அடுத்ததான் ஆடியோ குவாலிட்டி பற்றி பார்க்கலாம். 7.2.4 channel true surround sound, 1100 watts Dolby Atmos, DTS:X support இருந்தாலும் நல்ல டெப்த் இருக்குது. Subwoofer, bass, heavy songs, BGM, action scenes எல்லாத்துக்கும் கூஸ் பம்ப்ஸ் லெவல் ஆடியோவாக இருக்குது. மூவியாக பார்க்குறப்போ லிட்ரலி தேட்டர் ஃபீல் தருது. அதுக்கப்புறமா கனெக்டிவிட்டி பற்றி பார்க்கலாம். HDMI ARC, optical aux, USB, Bluetooth version 5.3, super fast and lag பெருசாக ஃபீல் ஆகலை. டிவி, மொபைல் எல்லாத்தோடையும் லைட்னிங் ஸ்பீடில் கனெக்ட் ஆகும். ரிமோட் அண்ட் ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். அப்புறமா ரிமோட் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. Bass treble control, multiple sound modes, movie, music, news, 3D display panel கூட இருக்குது. வால்யூம் இன்புட் ஸ்டேட்டஸ் எல்லாம் காட்டும். சவுண்ட் பார் செட்டப் எல்லாம் முடிச்சுட்டு சவுண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டு பார்த்துடலாம். பொதுவாக செப்ரானிக்ஸ் பொறுத்தவரையில் JBL, Sony brand compare பண்ணும்போது ப்ரைஸ் பாதி விலை தான் இருக்கும். கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஆனால் சவுண்ட் பார் ப்ரீமியம் ஃபீல் வராது. ஆனால் இந்த சவுண்ட் பார் ப்ரீமியம் லெவல் ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் sound bar, subwoofer, surround speaker எல்லாமே ஒயர்லெஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பவர் மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி வருது. இதில் சவுண்ட் ஸ்பீக்கர் பின்னாடி ரைட் லெஃப்ட் சூஸ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒயர்லெஸ் மைக் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. செப்ரானிக் அக்கோஸ்டி மேக்ஸ் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. இதனால் ஹை, மிட், ஸ்லோ ரொம்பவே நல்லா இருக்கும்னு செப்ரானிக்ஸ் கிளைம் பண்ணுறாங்க. நாங்களும் யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா இருக்குது. இதில் கொடுத்துருக்க sound bar 520 watts output, டோட்டலாக 7 ஸ்பீக்கர் அண்ட் 3 ட்வீட்டர்ஸ். இதனால் வாய்ஸோட கிரிப்னஸ் அண்ட் கிளிப்ஸ் வர மைன்யூட் சவுண்ட் கூட நம்மளால் கேட்க முடியுது. 300 வாட் சப் ஊஃபரில் டுவெல் டிரைவர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாசிவ் அண்ட் ஆக்டிவ் ரேடியேட்டர்ஸ். இதனால் டீப் அண்ட் பஞ்சி பேஸ் கிடைக்குது. ஃபைனலாக இந்த ஜூக் பார் 10,000 இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தாக பார்த்தா இதில் இருக்க premium feels, wireless speaker connection எல்லாமே சோனி, JBL போனால் 80K மேலே ப்ரைஸ் ஆகும். ஹாஃப் அமௌண்ட்டில் கிடைக்குது.
JBL Sonia எந்த அளவுக்கு நல்லா இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சம் சாங்ஸ் கேட்டால் பேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் அதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதை பற்றி லாங் டேர்ம் ரிவ்யூ வேணும்னா கூட சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறோம். Bye friends.